Hello viewers, welcome to Tickling Taste. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான, நம்ம கிச்சனுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள், கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஒன் பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் ஸ்கூல் தொடங்க போகுது. பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் விட்டதுலேருந்து இந்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக நம்ம மூடி போட்டு மூடி போட்ட பாட்டில் அப்படியே தான் கிடக்கும். நம்ம வந்து எடுத்துருக்கவே மாட்டோம். இதை வந்து அப்படியே நம்ம கழுவி சோப் போட்டோ இல்லை இது போட்டோ கழுவி கொடுத்தாலும் அதை விட இன்னுமே பெட்டராக வந்து அவங்களுக்கு நம்ம இன்னொரு மெத்தடில் வந்து கொடுத்தோம்னாக்கா அந்த கிருமிகள்லாம் இல்லாமல் ரொம்ப ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக அந்த பாட்டில் வந்து இருக்கும். குழந்தைங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம இந்த பாட்டிலில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு இந்த பாட்டிலை நல்லா குலுக்கிக்கணும். குலுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய சால்ட் வந்து கரையும். அதனால் பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா அந்த கிருமிகள்லாம் வந்து செத்து போயிடும். ஜஸ்ட்டு கல் உப்பு மட்டும்தான் நம்ம போட்டு கழுவ போகிறோம், வேறு எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கொடுத்தாலும் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அந்த மூடி வச்சிருந்த ஸ்மெல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா சூப்பராக இதில் வந்து போயிடும். அதனால் அவசியம் இந்த மெத்தடை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் பாட்டில் கொடுக்கும்போது இந்த மாதிரி கல் உப்பு போட்டு நல்லா அது கொஞ்சம் கரையிற அளவுக்கு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே கவுத்தி வச்சிடணும். கவுத்தி வச்சு பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆகிடணும். ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் நல்ல தண்ணி ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளும் எங்கே வெளியே எடுத்துகிட்டு போனாலும் இந்த மாதிரி பாட்டிலை வந்து எப்போவுமே வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இது. இதில் பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுங்க. வெறும் கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணாலே போதுமானது. ஆனால் அதே போல் என்ன செய்யணும் அப்படின்னா பாட்டிலை வந்து தண்ணியை வந்து நல்லா வடிய வச்சிடணும். இந்த டிப்பு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னாக்கா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே வரும். நாளைக்கு ஸ்கூல் அப்படின்னாக்கா இன்றைக்கி நைட்டே இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது டிப் நம்பர் டூ பார்க்க போகிறோம். நம்ம புதுசாக வாங்கின பாத்திரத்தில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேபிள் ஒட்டியிருக்கும். அந்த லேபிளை வந்து நம்ம எப்படி பிரித்து எடுப்போம் அப்படின்னாக்கா சூடில் காட்டினோன்னே அந்த லேபிள் வந்து வந்துடும். ஆனால் பார்த்திங்கன்னா அது மேலே இருக்கக்கூடிய கம் வந்து வரவே வராது. அது கையில் ஒட்டும் போது ஒவ்வொரு தடவையும் ஸ்டிக்கியாகவே இருக்கும். அதை வந்து எப்படி இப்போ ஈஸியாக போக்க போகிறோம் அப்படின்னாக்கா இதில் என்ன செய்யணும், ஒரு ரெண்டு ட்ராப்பு எண்ணெய் ஊற்றிக்கணும். நாம் வச்சுருக்க ரீஃபைண்ட் ஆயிலே ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ட்ராப் ஆயில் போட்டு அதை மேலாக நல்லா அப்படி அப்ளை பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு சோடா மாவு, பேக்கிங் சோடா, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடாவை சும்மா அது மேலே கொஞ்சோண்டு போட்டுட்டு ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சா போதுமானது. சில்வர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக தேய்க்கணும். தேய்ச்சா பார்த்தோம் அப்படின்னாக்கா சூப்பராக அந்த கம் எல்லாமே போயிடும். ஏன்னா இந்த கம் இருக்க இருக்க என்ன ஆகும்னா நமக்கு பாத்திரம் சூடாக சூடாக இந்த கம் இருக்க இடம் அப்படியே கருப்பாக மாறி போயிடும். அதை வந்து நம்ம மாறாமல் நம்ம பாத்திரத்தை வந்து அழகாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக தான் நான் ஸ்க்ரப் பண்ணி காட்டினேன். அழகாக சூப்பராக நமக்கு அந்த கம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு.
இந்த டிப்பை அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ மூணாவது டிப்புக்கு போவோம். நமக்கு பெண்களுக்கு பூண்டு உரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலை. இந்த வேலை பார்த்தோம் அப்படின்னாக்கா இதை உட்காந்து நம்ம சின்ன பூண்டாக இருந்தாக்கா ரொம்ப கஷ்டம், பெரிய பூண்டாக இருந்தாக்கா ஓரளவுக்கு உரிச்சிருவோம். இப்போ எந்த பூண்டு பல்லாக இருந்தாலும் சரிங்க, சின்ன பல்லாக இருந்தாலும் சரி பெரிய பல்லாக இருந்தாலும் சரி, அதை வந்து உரிக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பேக்கில் தான் வைக்கணும்னு கிடையாது. நான் பேக்கில் வாங்கினால அப்படியே வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து சின்ன கிண்ணத்தில் போட்டு ஒரு நாலு கட்டி அஞ்சு கட்டி பூண்டு அப்படியே வச்சுட்டு அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நீங்கள் அதை உரிச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக அந்த பூண்டு வந்து உரிக்க வரும், ஈஸியாகவும் இருக்கும், கையும் நமக்கு எரியவே எரியாதுங்க. அடுத்து நாலாவது டிப்பு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த பாட்டிலை வச்சு நாம் இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இதை வந்து கொத்தமல்லி தலையை எப்படி வந்து ரொம்ப நேரம் வாடாமல் ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சில டைம் கொத்தமல்லி தழை ரொம்ப நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கரண்ட்டு வந்து நமக்கு அடிக்கடி போகிறனால ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங் கூட குறைஞ்சிரும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம வெளியே கூட கொத்தமல்லி தழையை ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு இதோட கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். இந்த பாட்டிலை வந்து ரெண்டாக வந்து நம்ம பிரித்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு கத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்தியை வந்து இந்த நெருப்பில் வந்து காட்டணும். இதை காட்டிட்டு அதை அந்த அப்படியே கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அதை நம்ம கட் பண்ண வரும். இல்லைனாக்கா நமக்கு வந்து ஷேப்பாக வந்து வராது. அதனால் அந்த கத்தியை அனலில் இப்படி காட்டிட்டு காட்டிட்டு அந்த கழுத்து பகுதியில் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு எப்படி காட்டினோ இதே போல் நீங்கள் செஞ்சு இந்த பகுதியை வந்து ரெண்டாக எடுத்துக்கணும். மேல் பகுதி கீழ்ப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிரும். அதில் கீழே இருக்கக்கூடிய அந்த பாட்டிலுடைய பகுதியில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியை எடுத்து இன்வெர்ட்டடாக, அதாவது தலைகீழாக கவுத்தி இதுக்குள்ளே வச்சுட்டு இதில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மல்லித்தழையை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். மல்லித்தழை எடுத்து அந்த கீழே இருக்கக்கூடிய வேர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தண்ணியில் படுற மாதிரி உள்ளே வந்து சொருகி சொருகி வச்சிடணும். எனக்கு இங்கே மல்லித்தழை வந்து வேரோடு கிடைக்காது, கீழே இருக்கக்கூடிய வேரை கட் பண்ணிட்டு தான் தருவாங்க. அதனால் என்னுடைய மல்லித்தழை இப்படி இருக்குது. நீங்கள் வந்து எப்போவும் வாங்கும்போது வேரோடு தான் வாங்குவோம் இல்லைங்களா, அதை என்ன செய்யணும், அப்படியே உள்ளே வந்து திணிச்சு திணிச்சு இதே போல் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கூட மல்லித்தழை வாடாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் கட்டாயம் முயற்சி செய்து பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த வெயில் காலங்கள்லேயும் சரி, இல்லை இந்த மழை காலங்கள்லேயும் சரி, நமக்கு சீக்கிரம் அழுவி போகாமலும் அதே போல் ஃப்ரெஷ்ஷாகவும் இந்த டிப் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் அவசியம் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிற டிப்பு ரொம்பவுமே முக்கியமானது, அதுவுமே ரொம்ப தேவையானது. நம்ம குக்கருடைய மூடியாக இருக்கட்டும், அதோடைய கைப்பிடி, இல்லைன்னா குக்கருடைய கைப்பிடி, இதை பார்த்திங்கனாக்கா நமக்கு கலண்டு கலண்டு வந்துடும், ரொம்ப லூஸ் ஆகிடும். பார்த்திங்கன்னா குக்கர் வாங்கி ஒரு ஒரு மாதம் தான் நல்லாயிருக்கும். போக போக என்ன ஆகும்னா கைப்பிடி வந்து நமக்கு வந்து கலண்டு வர ஆரம்பிச்சிரும். அடிக்கடி இந்த மாதிரி குக்கர் மூடியில் இருக்கக்கூடிய குக்கரில் இருக்கக்கூடிய ஹேண்டில் வந்து கலராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு டிப்பு வந்து பார்ப்போம். அதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு நெயில் பாலிஷ் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். என்ன கலர் நெயில் பாலிஷ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அந்த ஸ்க்ரூ மேலே இந்த நெயில் பாலிஷை ஒரு நாலுலேருந்து அஞ்சு கோட்டிங் வந்து நல்லா கொடுத்துக்கணும். என்ன கலர் நெயில் பாலிஷ் அதே போல் என்ன கம்பெனி நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சு நம்ம இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி விட்டோம் அப்படின்னாக்க சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கலண்டு கலண்டு வராது. இந்த பிரச்சனையை நம்ம டெய்லியுமே வந்து டெய்லி திருக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இங்கே சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே ஒன்று ஒன்றுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், நீங்களும் இதே போல் நிச்சயமாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கூட நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். இன்றைக்கி நான் சொன்ன tips எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் அவசியம் சொல்லுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.